உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். துலாம் ராசி, கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம். கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், கூழுக்கு குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம். அது மட்டும் இல்லைங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க, காற்றுல போட்டாலும் கணக்கு வச்சு போடுங்க. நீதி, நேர்மை, பிரசனம், மதிப்பு, மரியாதை அத்தனையும் நிறைஞ்சு இருக்கிறீங்க. ஆனால் ஒரு சகோதரத்தில் பிரச்சனை வந்தால் தாங்க முடியாது, குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் எந்திரிக்க முடியாது, நிம்மதியான தூக்கம் கிடையாது, சரியான சாப்பாடு கிடையாது, உடலில் பாதிப்பு, உணர்வால் பாதிப்பு, மனத்தால் பாதிப்பு, எந்த வேலையும் எல்லா வேலையும் அப்படி ஸ்தம்பித்து போகக்கூடிய நிலைமை, எல்லாமே ஸ்தம்பித்து போகக்கூடிய நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக 2025 முற்பகுதியில் மிக கொஞ்சம் கஷ்டம். ஜூன் வரையும் தான் உங்களுக்கு கஷ்டம். அப்போ சகோதர குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப எதிரடையாக இருந்து அதுக்கு மேலே சமாளிக்கக்கூடிய தசை புத்தி, தசை அந்தரம் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சி எல்லாமே பணத்தினால தான் சண்டை. 90%, 99% மனத்தகராறுல பணத்தகராறு, மனத்தகராறுல பணத்தகராறு தான் சண்டை. ஆக கண்டிப்பாக முற்பகுதி பிரச்சனை, பிற்பகுதி சக குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம் துலாம் ராசி நேயர்களுக்கு. கரிசலாங்கண்ணி, தைல காப்பு, எண்ணெய் காப்பு சாத்தி சக்தி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு எல்லாத்தையும் நல்லா பண்ணுங்க. அதாவது தீர்வு காணும். என்ன தீர்வு? தீர்வுன்னு என்னங்க? சால்வ் பண்ணுறது தானே. அவருடைய பாதத்தை நீங்கள் அவருடைய பாதத்தை வணங்குங்க. அப்போ கரிசலாங்கண்ணி, தைல காப்பு, மருதமலையில் மருத மரம் இருக்கும், மருத மரத்து இலையில எம்பெருமானுக்கு பாதத்தில் போட்டு நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க, வணங்கிக்கோங்க. நரசிம்மர் வழிபாடு முக்கியங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டா, ஏன்னா துலாம் இல்லையா, பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணும் பொழுது பிரச்சனையில் அங்கே உங்களுக்கு குடும்ப பிரச்சனையில் நீங்காதுங்க, யாருக்குமே நீங்காது. துலாம் ராசி நடந்துக்கிட்டு இருக்குது. கோச்சாரத்தில் துலாம் ராசி குரு வந்து இப்போ 8ல் இருக்காரு. அப்போ 8ல் இருக்கும்போது இப்போ உங்களுக்கு புதன் திசையில் செவ்வாய் புத்தி நடக்குது. அப்போ என்ன ஆகும்? நான் எப்படி சொல்லுவேன் உங்களுக்கு? எவ்வளோ ஆணித்தரமாக சொல்ல முடியாது. குரு பலம் இல்லை உங்களுக்கு. ஏழுக்கு உரியவர் வந்து உங்களுக்கு 9லேருந்து நடத்துகிறாரு. அப்போ 9ல் உங்களுக்கு வில்லங்கம் பிடிச்சவர் புதன் வந்து உங்களுக்கு அப்படி இருக்கும்போது துலாம் ராசிக்கு கட்டும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தசா புத்தியை பார்த்துக்கொள்ளலாம்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்துவது, சப்போர்ட் பண்ணுவது, நிகரில்லாத நிலையை நிகழ்த்தி விடுவது யாருக்கு தெரியுமா? யோக பலம் இல்லை, தசாபுத்தி. அதனால தசாபுத்தியை பார்த்துக்கங்க. நிச்சயமா முற்பகுதி கஷ்டம், பிற்பகுதி அமோகமான வெற்றியை கொடுக்கும். வீட்டில் வணங்க வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. ராமபிரானுக்கு பால் பாயசம் வச்சு நைவேத்தியம் வச்சு சிவக்குடும்பம் வழிபாடு, பாராயணம், என் குடும்பத்தை ஒன்று சேர்க்கக்கூடிய இடம். இந்த பதிகம், இந்த பதிவு நேயர் பெருமக்களுக்கு மிக முக்கியமாக ராகு கேது எந்த பயிற்சி வந்தாலும் பிரச்சனையில நம்ம சால்வ் பண்ணணும்ல, அதுக்கு தானே பதிவு பண்ணணும். அப்போ ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குடும்ப சகிதம் இருக்கக்கூடிய சிவ குடும்பம், அப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறப்பான நிச்சயமாக ஒரு நன்மையை கொடுக்கும், வாழ்க்கையில் ஒரு உயர்வை கொடுக்கும்.